என்ன மீனு, ஜெனி, கூப்பிட்டதுமே கரெக்டாக வந்துட்டீங்க. ஆனால் வெறுங்கையோடு வந்திருக்கீங்களே, நேற்று என்ன சொல்லிட்டு போனீங்கன்னு மறந்துட்டீங்களா? என்ன ஆச்சு மாயா, நீ எதை பற்றி கேட்குறேன்னு ஒன்றுமே புரியலை. என்ன வேணும் உனக்கு? சுத்தம் போச்சு மீனு, என்ன சொன்னன்றதே நீ மறந்துட்டியா? உன்னெல்லாம் நம்பி நான் என்ன பண்ணுறது? என்னதான் ஆச்சு மாயா உனக்கு? என்ன சொல்கிறேனே புரியல. தலையும் புரியாமல் காலும் புரியாமல் இப்படி மொட்டையாக கேட்டால் என்ன சொல்கிறது? ஒன்றுமே புரியாத மாதிரியே கேளுங்க என்கிட்ட. நேற்று என்ன சொல்லிட்டு போனீங்க? கிளிக்காக ஃப்ரூட்ஸ்லாம் எடுத்துகிட்டு வரேன்னு சொன்னீங்களா இல்லையா? உங்களை நம்பி அம்மாவை வேற எதுவுமே கொடுக்க வேணான்னு சொல்லிட்டேன். இப்போ என்ன பண்ணுறது? கிளி கத்துது பாருங்க பசியால். அச்சச்சோ, அதை பற்றி தான் கேட்குறியா? சாரி மாயா, நான் எடுத்து வச்சேன் வீட்டில், ஆனால் வீட்டுக்கு வரும்போது கொண்டு வர மறந்துட்டேன். ரொம்பவே சாரிப்பா. சரி ஓகே மீனு, விடு, நீ தான் மறந்துட்ட. ஜெனி, நீ என்ன ஆச்சு? நீ வீட்டில் கோவா ஃப்ரூட்ஸ்லாம் இருக்கு எடுத்துகிட்டு வரேன்னு சொன்னதையே ஏன் எடுத்துகிட்டு வரல? கோவப்படாத மாயா, நான் மறக்கலை. எங்கள் வீட்டில் இருந்த ஃப்ரூட்ஸ்லாம் கெட்டு போயிடுச்சு, அதனால தான் என்னால் கொண்டு வர முடியல. சாரி மாயா.
அச்சச்சோ, இப்போ என்ன பண்ணுறது? இது வேற பிஞ்சு கிளியாச்சே, இதுக்கு பயங்கரமாக பசிக்குமே. கரெக்ட் டைமில் ஃப்ரூட்ஸ் கொடுக்கலன்னா இந்த மாதிரி தான் கத்திக்கிட்டே இருக்குமே. என்ன பண்ணுறது இப்போது?
சரி ஓகே, ஒன்றும் கவலைப்படாதீங்க. இன்றைக்கி என் ஃப்ரெண்ட்ஸு சேலத்துலேருந்து வராங்க. அவங்களுக்கு சம்மர் ஹாலிடேஸ் வருதில்ல, அதனால் ஹாலிடேஸ்க்காக நம்ம வீட்டுக்கு வராங்க. வரும்போது நான் சேலத்தில் ஸ்பெஷலான மாம்பழம் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். அதையே நம்ம கிளிக் கொடுத்துக்கலாம், சரியா? அடி பாவி, முன்னாடியே எல்லாமே அரேஞ்ச் பண்ணிட்டு தான் எங்களை ஏன் எடுத்துகிட்டு வரல, எதுக்கு எடுத்துகிட்டு வரலன்னு கொஸ்டின் பண்ணிட்டு இருந்தியா? இதை முன்னாடியே சொல்லியிருக்கலாமே. ஆமாம் மீனு, உன்னை நம்பி நான் அம்மாவை வேற எந்த ஃப்ரூட்ஸுமே கொடுக்க வேணான்னு சொல்லிட்டேன். கிளி இப்போ பசியால் கத்துதுல, அதனால தான் எனக்கும் கோபம் வந்துருச்சு.
சரி விடு மாயா, அதான் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டேல. உன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சீக்கிரம் கூப்பிடு. எனக்கும் மாம்பழம்னா ரொம்ப பிடிக்கும். எப்படின்னு டேஸ்ட் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டோம். எங்களுக்காக தான் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாம் ஜாக்கி, இவ்வளோ பெரிய மாம்பழமா? எங்களுக்காக இதெல்லாம் கொண்டு வந்ததுக்கு ரொம்ப thanks. இப்போவே சாப்பிடணும் போல இருக்கே.
தேங்க்ஸ்லாம் இப்போ எதுக்கு ரோசி? இதெல்லாம் எங்கள் தாத்தா தோட்டத்தில் விளைஞ்சது. எவ்ரி சம்மர் நிறைய மாம்பழம் காய்க்கும். எல்லாருக்கும் நாங்கள் தான் கொடுப்போம் ஊரில்.
நீங்கள் கவலையே படாதீங்க, எல்லா சம்மர் சீசனும் நான் உங்களுக்கு மாம்பழம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன், சரியா?
ம் கொண்டு வாங்க கொண்டு வாங்க. எனக்கும் மாம்பழம்லாம் ரொம்ப பிடிக்கும். ஆனால் இப்போ இத்தனை பேர் இருக்கோமே, இந்த மாம்பழம் எல்லாருக்கும் பத்தாதே.
கரெக்டாக சொன்ன விஜய். ஆனால் என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது. இதை பேசாமல் JUICE போட்டு எல்லாருமே ஈக்குவலாக ஷேர் பண்ணிக்கலாமா? கரெக்டாக சொன்ன மோனி, நம்ம இதில் JUICE போட்டோம்னா அப்படியே மாசா மாதிரியே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் எனக்கு JUICE போட தெரியாதே. உங்கள் யாருக்காவது மேங்கோ JUICE போட தெரியுமா? கவலையை விடுங்க, நான் சூப்பராக மேங்கோ JUICE போடுவேன். நானே உங்கள் எல்லாருக்குமே ப்ரிப்பேர் பண்ணி தரேன், ஓகேவா?
மேங்கோ JUICE பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு பிளேட்ஸ் எடுத்துக்கலாம். அப்புறமா மேங்கோவை நல்லா கழுவிட்டு அதை ஒரு சைடாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு, நல்ல பழமாக இருக்கே. அதை ஒரு பக்கத்தை எடுத்துகிட்டு குட்டி குட்டி ஸ்லைசஸாக போட்டுக்கலாம். அப்படியே கத்தி மெதுவாக இறங்குது பாருங்கள், செம்ம சாஃப்டாக இருக்குது, பார்க்கவே டெலிசியஸாக இருக்குது. ஆமாம் ரோசி, அப்படியே நம்ம விளம்பரத்தில் பார்க்குற மாதிரி அப்படியே க்யூப் க்யூப்பாக அழகாக கட்டாயிருக்கே. அப்படியே நம்ம ஆடிலலாம் காட்டுற மாதிரி அழகாக கட்டாகி வந்திருக்கு. பார்க்கவே சூப்பராக இருக்குது பாருங்களேன். அப்படியே அந்த க்யூப் பீசஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி தனியாக பிளேட்டில் எடுத்து வச்சுக்கணும். ஓகே ரோசி, அழகாக கட் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு நம்ம கிளிக்கு கொடுத்துடலாம். கிளி தான் காலையிலேருந்து பசியோடு இருக்குது, சரியா? ஃபஸ்ட்டு ஒரு பீஸ் எடுத்து நம்ம கிளிக்கு கொடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக சாப்பிடுதுன்னு, ரொம்ப பசியோடு இருந்திருக்கும் போல். சரி ஓகேப்பா, கிளி சாப்பிடட்டும். நம்ம அதுக்கு வரைக்கும் ஜூஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு நம்ம கட் பண்ண மாம்பழத்தெல்லாம் அதில் எடுத்து போட்டுக்கலாம். அது கூட நம்ம ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஜாரை மூடிடலாம். மூடியாச்சு. இப்போ நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு மிக்ஸ் மேலே வச்சிடலாம். வச்சுட்டு பவர் கனெக்ஷன் கொடுத்துட்டு சுவிட்சை ஆன் பண்ணோன்னா கிரைண்ட் பண்ண ஸ்டார்ட் ஆகிடும். ஏ அங்கே பாருங்கள், செம்மையாக கிரைண்ட் ஆகுதுப்பா. மேங்கோ JUICE செம்மையாக ரெடி ஆகுது. ஓகே, நல்லா அரைச்சிருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு கெஸ்ட்டுக்கு நம்ம கொடுக்கலாம். ஓகே, இந்த மாதிரி நல்லா ஊற்றுனதுக்கப்புறம் மேங்கோ பல்ப்ஸ் கொஞ்சம் மேலே போட்டுட்டோம்னா மேங்கோ JUICE ரெடி. ஃபஸ்ட் நம்ம கெஸ்ட்டுக்கு கொடுக்கலாம், அவங்க டேஸ்ட் பண்ணி சொல்லட்டும்.
உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது ரோசி, ரொம்ப thanks. இந்த மாதிரி இருக்கும் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. கடையில் குடிக்கிற மாதிரியே சூப்பராக இருக்குது mango juice.
Thank you for making this for us Rosie.
ஆமாம் ரோசி, இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வரும் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை.
ஹே என்ன ஜாக்கி thanks எல்லாம் சொல்கிற, இனிமேல் நீங்களும் எங்களில் ஒரு ஆள் தானே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.